பூஜ்ஜியம். கைகளை எடுத்துட்டு கண்ணி மேல் மெதுவாக திறந்துக்கலாம். உங்களை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் மாஸ்டர்ஸ். மிக அற்புதமான ஒரு no mind meditation. So masters எல்லாம் நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக முழுமையாக இதை அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்றத உணர முடியும். நான் கடந்த காலத்தில் இதை ப இந்த நோ மைண்ட் மெடிடேஷனுடைய experience எல்லாம் அபாரமாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இந்த அனுபவத்தெல்லாம் நம்ம வந்து வைத்து இந்த நிகழ்ச்சி மக்களுக்கு எவ்வளோ ஆழமாக எடுத்துகிட்டு போகுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சொல்லுவோம் இல்லையா? ஸோ நம்பிக்கை எங்கே இருக்குதோ அங்கே பாதை திறக்கும், பாதை அங்கே கிடைக்கும். ஸோ அது மாதிரி நம்மளுடைய இந்த ஸ்பிரிச்சுவல் பாத்தில் நம்ம எல்லாருமே இந்த தீர்க்க கால பயிற்சி, பூர்ண வைராக்கியம், மௌனத்தில் ஒரு ஆழமான நம்பிக்கையை வைத்திருக்காங்க. எதை வைஸ் பண்ணினா அனுபவத்தை உள்ளடக்கி அனுபவத்தை உள்ளடக்கி இதனுடைய நம்பிக்கை இருக்குது. சும்மா புத்தகத்தில் படித்தேன், அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, எல்லாம் வந்து ஜீரோ. நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க, அது சொல்கிறீங்க, அதான் இங்கே விஷயம். ஸோ மாஸ்டர்ஸ்க்கு இப்போ நம்மளுடைய experience sharing லாம் வந்து எப்படி கொடுக்கணும், எப்படி வழி நடத்திக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு வரை முறை ஏற்படுத்தியிருக்கிறோம். சும்மா அப்படி பேசிட முடியாது. ஸோ ஒரு சிஸ்டம் இருந்தால் அங்கே வந்து எல்லாருக்கும் சுலபமாக ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அதையெல்லாம் மக்களுடைய அனுபவமே அதை உருவாக்கி கொடுத்துருக்குது. அதை நம்ம வழி நடத்திக்கலாம் மாஸ்டர்ஸ். ஸோ இப்போது உங்கள் சைடில் இருந்து நீங்கள் ஏதேனும் அனுபவங்கள் இந்த வாரம் முழுக்க சைலன்ஸில் இருந்திருக்கீங்க, அனுபவங்கள் உங்களுக்குள்ளே நிறைய நடந்திருக்கும், இதையெல்லாம் நீங்கள் பகிர்ந்து கொள்ள ஒரு தருணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வீடியோவை ஆன் பண்ணிவிட்டு பேசணும். வீடியோ திறக்க முடியாது, எனக்கு அப்படிலாம் சூழ்நிலை இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பணும். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய சிஸ்டம். ஸோ நீங்கள் அதுபோல் வாய்ப்புகள் இருந்தால் அன்மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் பேசலாம் வித் வீடியோ. ஓகே, ஸோ உங்களுக்கு அதுக்கான போர்ட்டலை நான் ஓப்பன் பண்ணிட்டேன். நீங்கள் வரணும் அப்படின்னா வீடியோ ஓப்பன் பண்ணிட்டு வரலாம். ஓகே, ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். நம்ம மாஸ்டர்ஸ் நிறைய நிறையா அனுபவங்கள்லாம் இதில் வச்சுருக்கீங்க. ஹேண்ட் ரைஸ் பண்ணணும். ம் ஹேண்ட் ரைஸ் பண்ணால் தான் நம்ம அதை கேட்க முடியும். இல்லைன்னா சும்மா அப்படியே வந்துட முடியாது. ஓகே, ஸோ இப்போ நமக்கு நிறையா வரும் காலங்களில் நிறையா செக்ஷன்ஸ்லாம் நல்லா நல்லா பண்ண போகிறோம். ஸோ இதுவரை நம்ம நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறோம், எல்லா அனுபவங்களும் கேட்டிருக்கிறோம். ஸோ இதை தொடர்ந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும், க்ரியேஷன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நான் எப்போ நம்ம எப்போவுமே வந்து வாட்ஸ் நியூ அதில் தான் இருப்போம். புதுசாக என்ன இருக்குது பயணத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டே இருப்போம். ஸோ அந்த விஷயத்தில் நம்ம எப்போவுமே அப்படித்தான், நாமளே தான் உருவாக்குவோம், நாமளே தான் அதை அனுபவிப்போம், நாமளே தான் அதை டிஸ்ட்ராயும் பண்ணுவோம். நம்மளை யாரும் டிஸ்ட்ராய் பண்ண முடியாது. படைப்பாளியும் நாமளே, அனுபவிப்பவரும் நாமளே, அதை அழிப்பதும் நாமளே. அப்போது அடுத்த வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கு பின்னாடியே நமக்கு. ஸோ அதனால் தொடர்ந்து இணைப்பில் இருந்துகிட்டே இருக்கலாம். ஸோ அடுத்த வாரம் நமக்கு கொரட்டூர் அங்கே வந்து ஒரு வகுப்பு இருக்குது. ஸோ மாஸ்டர்ஸ் அதுக்கு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ மாஸ்டர்ஸ் எல்லாம் அங்கே நம்மளை லைவாக சந்திக்கலாம். ஸோ உங்களுடைய அந்த அனுபவத்தை அங்கேயும் நீங்கள் சொல்லலாம். ஸோ ஒரு எனர்ஜி சிஸ்டம் ஃபார்ம் ஆகும். நம்ம அங்கே வரோம் அப்படின்னு சொன்னால் ஒரு எனர்ஜி சிஸ்டம் ஃபார்ம் ஆகும். உங்களுக்கு ஒரு அப்கிரேஷன் இருக்கும். ஸோ எப்போ நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எனர்ஜி கிரிட் அங்கே உருவாக்கி அதில் நம்ம அமர்றோம் அப்படின்னாக்க அங்கே வந்து ஒரு எனர்ஜி டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்கும். ஸோ அதை நீங்கள் அனுபவிக்கலாம். ஸோ அங்கே இடத்தை கருதி நம்ம வந்து லிமிட்டட் ஸ்பேஸ் தான் இருக்கும் அங்கே, அப்படி வந்துட முடியாது. அந்த லிமிட்டட் ஸ்பேஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம மாஸ்டர்ஸுங்களுக்கு உங்களோட நேமை கொஞ்சம் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா அந்த லிமிட்டட் ஸ்பேஸை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட் வீக் சண்டே நம்ம அங்கே இருப்போம், நீங்கள் சந்திக்கலாம். முக்கியமாக புதிய நபர்கள் யாரேனும் வர்ற மாதிரி இருக்குன்னா அவங்களுக்கு முன்கூட்டியே இந்த சிஸ்டத்தை பற்றி சொல்லி அவர்களை அழைச்சி வாங்க. புதிய நபர்கள் வந்தால் நமக்கு இன்னும் நிறையா ஞானங்கள் சம்பாரிச்சுக்கலாம். நான் அவர்கள் புதிய கோணத்தில் நம்மளை பார்ப்பாங்க. அப்போ நமக்கு நிறையா தகவல் கிடைக்கும். ஓகே மாஸ்டர்ஸ், ஸோ இது ஒரு தகவல் உங்களுக்கு, நீங்கள் அதை பின்பற்றலாம்.
ஓகே, ஸோ நோ மைண்டுக்கு இது விஷயம். ஸோ அண்ட் then வந்து நம்மளுடைய சூத்திரங்களெல்லாம் நீங்கள் பின்தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதில் ஏதேனும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. அது என்னன்னு நம்ம ஜூமில் கிளியர் பண்ணுவோம். வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் கொடுக்கும்போது ஒரு தடவை நீங்கள் பேசி பாருங்கள், நல்லா கிளியராக உங்கள் சைடு கேட்குதுன்னா எனக்கு அனுப்புங்க. ஏன்னா இங்கே நான் வந்து ப்ளே பண்ணுவேன். ப்ளே பண்ணும்போது வாய்ஸ் நல்லா இருக்கணும். வாய்ஸ் நல்லா இல்லைன்னா அது பிரயோஜனம் இருக்காது. ஸோ வாய்ஸ் நல்லா இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நம்ம ப்ளே பண்ணலாம். இங்கே ப்ளே பண்ணிவிட்டு அந்த நபருக்கான சந்தேகத்தை இங்கே நம்ம விவரமாக எடுத்து சொல்லுவோம். எஸ், வாங்க வர்ஷிதா மாஸ்டர், அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
அகம் பிரம்மாஸ்மி மாஸ்டர்.
அகம் பிரம்மாஸ்மி. சொல்லுங்க மாஸ்டர்.
சில வருஷத்தை நாங்க எல்லாம் குரூப்பா மெடிடேஷன் பண்ணோம், நல்லா இருந்தது மாஸ்டர்.
Yes master. ம்
இந்த ஒன் வீக் நீங்க சைலன்ஸ் ஃபாலோ பண்ண சொன்னீங்க, அதனால என்னால ஃபுல்லா பண்ண முடியல.
ம்
ஆனா நான் எல்லார்ட்டையும் பேசிட்டு எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தேன். நீங்க அந்தர் மௌனம் அந்தர் மௌனம் சொல்லுவீங்களா?
ம்
ஆனா நான் அடுத்தவங்ககிட்ட பேசினாலும் என்னோட ஃபுல் கவனம் வந்து என்னோட மௌனம். ஆனா பேசினா எல்லா எல்லா வேலையும் நான் பண்ணிட்டு இருந்தேன். நீங்க சொன்ன அந்த அந்தர் மௌனம் ஃபாலோ பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள மட்டும் போயிட்டே இருந்தேன் மாஸ்டர். இந்த ஒன் வீக் என்னோட கொஸ்டின்ஸ்க்கு எல்லாம் நீங்க ஆன்சர் வந்துட்டே இருந்தது.
ம்
நம்ம எப்பவுமே ஜூம் அட்டன் பண்ணும்போது நெக்ஸ்ட் வந்து நம்ம எல்லாரும் கொஸ்டின் கேட்கும் போது அது அப்படியே வேற வேற ட்ராக்ல போகுது மாஸ்டர்.
ம்
ஆனா இப்ப எதுவுமே ஒன் வீக் பேசாத போது அது உள்ளுக்குள்ள புரிதல் நல்லா இருந்தது. நான் ஒரு ஒரு டைமும் ஒரு த்ரீ த்ரீ டைம்ஸ் வந்து நான் கேட்டேன். நீங்க சொல்லும் போது ஒரு ஒரு சில புரிதல் இருக்கு. செகண்ட் டைம் கேட்கும் போது ஒரு புரிதல், மூணாவது வாட்டி கேட்கும் போது ஒரு புரிதல். ரொம்ப நல்லா இருந்தது மாஸ்டர். எனக்கு நிறைய அனுபவம் கிடைச்சிருக்கு.
ம்
எப்படின்னா நான் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் நிறைய பதில் இருக்கு மாஸ்டர். உங்களோட அந்த ஒரு ஒரு இதுலயும் இன்னைக்கு நான் என்ன கொஸ்டின் கேட்கறேனோ நாளைக்கு அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணீங்க. அது போல எனக்கு இந்த வாரம் ஃபுல்லா மௌனம் ஃபாலோ பண்ணாட்டியும் நிறைய எனக்கு விஷயம் நிறைய நடந்திருக்கு மாஸ்டர்.
ம் ம்
experience நிறைய இருக்கு. உங்களை நான் தனியா நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதுக்கு எனக்கு கொஞ்சம் தெளிவு கிடைக்கணும்.
ம்
நான் ஜூம்ல சொல்லாம உங்கள்கிட்ட நான் பர்சனலா கேட்கணும்னு இருக்கேன் மாஸ்டர்.
எஸ், வருவோம். நெக்ஸ்ட் வீக் அங்கே இருப்பேன், பேசலாம்.
அகம் பிரம்மாஸ்மி மாஸ்டர்.
எஸ் மாஸ்டர், அகம் பிரம்மாஸ்மி. Thank you.
எஸ். மகிழ்ச்சி. ஸோ மௌனமாக இருக்கிறது, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கான்செப்ட் பேசுவோம், அப்புறம் வந்து அ- அனுபவம் சொல்கிறேன்ற பேரில் வேற வேற கதை பேசி கடைசியில் நம்ம சொல்ல வந்தது என்னங்கிறது நாள்தோறும் அப்படி போயிட்டே இருக்குது. எவ்வளோ எஃபர்ட் போடுறோம், ஜூம் ஆன் பண்ணுறோம், எல்லார் வேலையும் விட்டுட்டு வந்து உக்காடுறோம். உக்காந்து நமக்கு ஏதாவது ஒரு இந்த இருள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு விடை கிடைக்காதா அப்படின்னு ஒரு அந்த ஆன்மீக தேடல் தாக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டு ஒரு தெளிவுக்கு தேவையான தகவல் எனர்ஜி வைஸ் ரிசீவ் பண்ணி பேசுகிறோம். எல்லாம் பண்ணிட்டு வெளியே வரா அனுபவம் சொல்லுங்கப்பா அப்படின்னாக்க கொஸ்டின் கேட்குறாங்களா டவுட்டு கேட்குறாங்களான்னு தெரில, வேற ஏதோ கேட்குறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா மொத்த அந்த பயணமுமே வந்து புரோஜனம் இல்லாமல் போயிடுது. அப்போ எல்லாருடைய அந்த கடினமான நேரம் முதலீடு எது எது இழந்தாலும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். நேரம் மட்டும் திரும்ப பெறாத ஒரு சொத்து. அதை செலவு செய்து நம்ம முன்னேறிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இது மாதிரி சில, அதாவது பார்த்தீங்கன்னாக்க அஞ்ஞானிகள் கலந்து கொண்டு நம்மளை நேரத்தை வீணாக்குவாங்க. ஸோ அப்போ வந்து அதை பிரித்து பார்க்கணும். கேள்வினா என்ன, சந்தேகம்னா என்ன, அனுபவம்னா என்ன, முதல்ல அது முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். கேட்கறதுக்கு முன்னாடி, நம்மளை இந்த இடத்துல வந்து கேட்கறதுக்கு முன்னாடி அனுபவம்னா என்ன, கேள்வினா என்ன, டவுட்டுனா என்ன, முதல்ல அந்த பாடத்தை கற்றுக்கணும் அவங்க. அப்புறமா இங்கே வந்து கேட்கணும். எல்லாத்தையும் போகிற வர மாதிரி மீன் மார்க்கெட் மாதிரி எல்லாத்தையும் இங்கே கொண்டாந்து கேட்டால் நமக்கு என்ன கிடைக்கும்? வேஸ்டேஜ் தான் கிடைக்கும் நமக்கு. அதனால் அதையெல்லாம் சீரமைத்து இன்று நம்ம அற்புதமான அனுபவ பகிர்தலை உருவாக்கியிருக்கிறோம். ஸோ அதனால் இன்னும் வரும் நாள் சிறப்பாக இருக்கும் அனுபவங்கள். நீங்கள் கேட்குற ஒரு ஒரு அனுபவமும் ரொம்ப மதிப்பு மிக்கதாக இருக்கும். அந்த அனுபவம் உங்களை மாற்றும். ஸோ அனுபவ மாற்றம் நமக்குள்ள வேணும். இது மாதிரி த்ரூ ஹியரிங் நமக்கு வந்து நிறைய விஷயம் கிடைக்கும். அப்போ அந்த கேட்குறது சரியான விஷயத்தை கேட்கணும். சும்மா போனது வந்ததெல்லாம் கேட்டுட்டு இருந்தால் நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஸோ அதனால நன்றி சொல்லணும் அனைவருக்கும். இந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்குமே பேரா அன்பும் பேரமைதியும் நன்றியும் தெரிவிக்கலாம் உங்களுக்கு. எஸ், வேற மாஸ்டர்ஸ் உங்களுடைய எதுவும் அனுபவங்கள் இருந்தால் வீடியோவை அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம்.
ஸோ ஒரு ஒரு பயணமும் நம்ம செக் பண்ணி குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோ வந்தது பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வீடியோவில் வர்றது எப்படி இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டே இருக்கு பாருங்கள். ஸோ உள்ளே வந்தால் தான் அதனுடைய மாற்றத்தை நம்ம பார்க்க முடியும். வெளியே நின்று பேசிகிட்டு இருந்தால் வராது. ஸோ இம்ப்ரூவ் ஆகும் கண்டிப்பாக. எனக்கு வேணும்னு உள்ளே வந்துட்டால் பிரபஞ்சம் நமக்கு கொடுக்க தயாராக இருக்குது. அதனால் வெளியே நின்றுட்டு இருக்கிறதோட உள்ளே வந்து பேசணும். ஃபஸ்ட்டு வீடியோவில் வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். வந்த பிறகு அது இஷ்டமாகிடும் உங்களுக்கு. இப்போ நம்மளை பார்த்துருப்பீங்க, ஃபஸ்ட்டு நம்மளுடைய வீடியோலாம் எப்படி வந்தது, போக போக எப்படி இம்ப்ரூவ் ஆகுது, நம்மளுடைய இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். மெல்ல மெல்லமாக அதோடைய ஃபோக்கஸ் போயிட்டே இருக்கும்போது பிரபஞ்சம் நமக்கு அதுக்கான விஷயத்தை கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்கும். ஓகே மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். இந்த No Mind meditation நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிதல் புரிதல் கொண்டு வந்திருக்கும். தொடர்ந்து இணைப்பில் இருங்க. அடுத்தது எயிட் ஓ கிளாக் செக்ஷனில் கனெக்ட் ஆகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு டூ மினிட்ஸ் கண்களை மூடி சுவாசத்தோடு இணைந்து இருக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இணைஞ்சிருங்க. இது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நம்ம ஒவ்வொரு ப்ரோக்ராம்லேயும் நிறைவு தியானம்னு ஒன்று வச்சுருக்கிறோம் இல்லையா? ஸோ உள்ளே வரும்போது ஒரு நிலையில் வருவாங்க, வெளியே போகும்போது அந்த பக்குவமாக வெளியே போகும்போது கிடைத்த ஞானம் நமக்குள்ள அப்படியே வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த பக்குவத்தையோடு ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் எண்டிங் மியூசிக். அதில் நம்ம கேசரி முத்திரை வைக்கிறோம், அஞ்சலி முத்திரை வைக்கிறோம். இதெல்லாம் எதுக்குன்னா உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் வந்து இப்படி இருந்தால் தான் அது உள்ளே போகும். நம்ம பிரபஞ்சத்தோட அந்த கிராட்டிடியூட்டோட உள்ளே போனால் தான் பிரபஞ்சத்துக்கு சாவி திறக்கும். கிராட்டிடியூடோட இல்லைன்னாக்க அது அது வேலையில் எந்த நிலையில இருக்கோ அப்படி இருக்கும். அதுக்கு தான் நம்ம வரும்போது ஒரு வணக்கத்தோடு உள்ளே வரோம், போகும்போது நன்றியோடு வெளியே போகிறோம். அப்போது இடைப்பட்ட நேரத்தில் இருந்த விஷயங்கள் நமக்கு ஆழமாக நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்துக்கு உபயோகமாக இருக்கும். Thank you masters. நீங்கள் கனெக்ட் ஆகிக்கலாம். கேசரி முத்திரையில் அமர்ந்துக்குங்க. இரு கை கூப்பி அஞ்சலி முத்திரையில் அமர்ந்துருங்க. ஒரு டூ மினிட்ஸ்.